வணக்கம் அன்பிற்கினிய ஆன்மீக நேசர்களே. நினைத்த காரியம் வாய்க்கச் செய்யும் கந்தனினுடைய திருப்புகழிலே 303வது பாடலை குறித்து நாம் இப்பொழுது காண்போம். அருணகிரிநாதர் அவர்கள் இயற்றிய திருப்புகழ் பாடல்களிலே அதிரும் கழல் என்கின்ற பாடல். இதனை தினமும் நெஞ்சிலே நிறுத்தி மயூர வாகனனை நினைத்து ஒரு முறையேனும் உருகி பொருள் உணர்ந்து தியானித்தால் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியடையும், மனதிற்கும் எல்லையில்லா ஆனந்தம் பெருகும். அந்த பாடலை சற்றே கவனித்து பார்த்தோமேயானால், அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலைகாண இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்குருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கிலுமை பாலா பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்கின்ற அந்த ஒரு பாடல். இந்த பாடலிலே அதனுடைய பொருளை நாம் கவனித்து பார்த்தோமேயானால், அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் ஒழிக்கும் வீர கழல்களை அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் நினது அடிமையாகிய நான் உன் அபயம் புகுவதென்று நீயே புகலிடம் என்று நிலை காண மெய்நிலையை யான் காணுமாறு இதயம் தனிலிருந்து கிருபையாகி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே, துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி ஒழிய அருள்வாயாக என்கிறார். எதிர் அங்கொருவர் இன்றி தனக்கு சமானம் ஒருவரும் இல்லாமல் நடமாடும் இறைவன் தனது ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய பங்கில் உமைபாலா இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமாரனே, பதி எங்கிலும் இருந்து விளையாடி திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல மலைகளிலும் எழுந்தருளிய பெருமாளே. இந்த பாடலை அனுதினமும் தியானித்து வாழ்வில் வடிவேல் அழகலின் அருளை நிறைவாய் பெற்று குன்றாத வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.